அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் நாம் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான பரபரப்பான அரசியல் தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சட்டவிரோத பணப்பரிமாற்றம் நடந்ததாக கூறப்படக்கூடிய நிலையில் பணியாற்றிய வங்கி அதிகாரிகளின் விவரங்களை வழங்க கோரி முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி தாக்கல் செய்த மனுக்கள் மீது ஜூன் பதினான்காம் தேதி சென்னை மாவட்ட முதன்மை அமர்வு நீதிமன்றம் தீர்ப்பு வழங்க போகிறாங்க. இது குறித்த பல்வேறு முக்கிய தகவல்கள் தற்போது வெளியாகி பெரும் அதிர்ச்சியையும் பரபரப்பையும் மக்கள் மத்தியில எதிர்பார்ப்பையும் எதிர்பார்த்து வந்துட்டு இருக்கு அப்படின்னு நான் சொல்லணும். அப்படி என்னதான் நடக்குது அப்படிங்கிறத பத்தின முழு விளக்கத்தை இன்னைக்கு வீடியோவில் தெரிஞ்சுக்க போறோம். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சட்டவிரோத பண பரிமாற்றம் நடந்ததாக கூறப்படும் காலத்துல பணியாற்றிய வங்கி அதிகாரிகளினுடைய விவரங்களை வழங்க கோரி முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி தாக்கல் செய்த மனுக்கள் மீது ஜூன் பதினான்காம் தேதி சென்னை மாவட்ட முதன்மை அமர்வு நீதிமன்றம் தீர்ப்பு வழங்க போறாங்க. அதாவது அமலாக்கத்துறை பதிவு செய்த வழக்கில் இருந்து தன்னை விடுவிக்க கோரி முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி தாக்கல் செய்த மனு மீதான உத்தரவை சென்னை முதன்மை அமர்வு நீதிமன்றம் தள்ளி வைத்திருந்தது. இந்த நிலையில இந்த வழக்கு தொடர்பான ஆவணங்களை கோரி செந்தில் பாலாஜி தரப்புல மனுக்கள் தாக்கல் செய்யப்பட்டிருக்கு. அதுல நீதிமன்ற உத்தரவுப்படி அலசல் செலான்களை ஒப்படைக்க வங்கிக்கு உத்தரவிட வேண்டும் அப்படின்னும் அதுவரை அமலாக்கத்துறை வழக்கின் விசாரணையை தள்ளி வைக்க வேண்டும் அப்படின்னும் கூறியிருக்காரு. மேலும் கடந்த ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டு முதல் இருபத்தி இரண்டு வரைக்கும் சட்டவிரோத பண பரிமாற்றம் நடைபெற்றதாக கூறப்படும் காலத்தில் சிட்டி யூனியன் வங்கி மற்றும் கரூர் வைசியா வங்கியில் பணிபுரிந்த அதிகாரிகளின் விவரங்களை வழங்க கோரியும் ரெண்டாயிரத்தி பதினாறு முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வரையிலான காலகட்டத்தில் செந்தில் பாலாஜி மற்றும் அவரது மனைவியின் பெயர்களை டெபாசிட் செய்தவர்களின் பான் கார்டு விவரங்களையும் தெரிவிக்க வங்கி அதிகாரிகளுக்கு உத்தரவிட வேண்டும் அப்படின்னு கோரியிருந்தார். இந்த மனுக்கள் நீதிபதி எஸ் அல்லி முன்பு விசாரணைக்கு வந்தபோது செந்தில் பாலாஜி தரப்புல வழக்கறிஞர் கௌதமன் ஆஜராகி அமலாக்கத்துறையால தங்களுக்கு வழங்கப்பட்ட ஆவணங்கள்ல ஒரு சில ஆவணங்கள் திருத்தப்பட்டுள்ளதாக தெரிவித்திருந்தார். அமலாக்கத்துறை தரப்புல வழக்கறிஞர் என் ரமேஷ் ஆஜராகி வழக்குல குற்றச்சாட்டு பதிவு செய்யும் சூழல் உள்ள நிலையில குற்றவியல் நடைமுறை சட்டம் தொன்னூற்றி ஒன்னின் படி ஆவணங்களை வழங்க கோரி மனுக்களை தாக்கல் செய்ய முடியாது அப்படிங்கிறதுனால இந்த வழக்கு விசாரணைக்கு உகந்ததல்ல என தெரிவித்திருந்தார். செந்தில் பாலாஜி மற்றும் அவருடைய மனைவி மேகலா வங்கி கணக்கில் டெபாசிட் செய்யப்பட்ட தொகையை முழுவதுமாக செலவு செய்துள்ளதாகவும் தற்போது தனக்கு தெரியாது என கூறுவது ஏற்புடையதல்ல எனவும் வாதிட்டாங்க. மேலும் மூன்று மாதங்கள்ல விசாரணையை முடிக்க வேண்டும் அப்படின்னு உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டும் விசாரணையை தாமதப்படுத்தும் நோக்கில் செந்தில் பாலாஜி மனுக்களை தாக்கல் செய்து வருவதாக குற்றம் சாட்டியிருக்காங்க. இருதரப்பு வாதங்களையும் கேட்ட நீதிபதி அல்லி செந்தில் பாலாஜி தாக்கல் செய்த மனுக்கள் மீது வரும் ஜூன் பதினான்காம் தேதி உத்தரவு பிறப்பிக்கப்படும் என தெரிவித்திருந்தார். இந்த நிலையில சட்டவிரோத பண பரிமாற்றம் நடந்ததாக கூறப்படும் காலத்தில் பணியாற்றிய வங்கி அதிகாரிகளின் விவரங்களை வழங்க கோரி செந்தில் பாலாஜி தாக்கல் செய்த மனுக்கள் மீது சென்னை மாவட்ட முதன்மை அமர்வு நீதிமன்றம் ஜூன் பதினான்காம் தேதி தீர்ப்பும் வழங்க போறாங்க. அமலாக்கத்துறை பதிவு செய்த வழக்கில் இருந்து விடுவிக்க கோரி முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி தாக்கல் செய்த மனு மீதான உத்தரவை சென்னை முதன்மை அமர்வு நீதிமன்றம் ஒத்தியும் வைத்திருக்கு. இந்த நிலையில வழக்கு தொடர்பான ஆவணங்கள் கோரி செந்தில் பாலாஜி தரப்புல மனுக்களும் தாக்கல் செய்யப்பட்டிருக்கு. அதுல என்ன சொல்லியிருக்கு? நீதிமன்ற உத்தரவுப்படி பணத்தை டெபாசிட் செய்த அசல் படிவங்களை, அதாவது செலான்களை ஒப்படைக்க வங்கிக்கு உத்தரவிட வேண்டும். அதுவரைக்கும் அமலாக்கத்துறை வழக்கின் விசாரணையை ஒத்தி வைக்க வேண்டும். கடந்த ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டு முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வரை சட்டவிரோத பண பரிமாற்றம் நடைபெற்றதாக கூறப்படக்கூடிய காலத்துல சிட்டி யூனியன் வங்கி மற்றும் கரூர் வைஸ்யா வங்கிகளில் பணிபுரிந்த அனைவரினுடைய விவரங்களையும் உடனுக்குடன் வழங்க வேண்டும் அப்படின்னும் கூறப்பட்டிருக்கிறதுங்க. இந்த நிலையில பார்த்தீங்க அப்படின்னா சட்ட பரிமாற்றம், சட்டவிரோதமாக பரிமாற்றப்பட்ட பரிமாற்றம் நடந்ததாக கூறப்பட காலத்துல பணியாற்றிய வங்கி அதிகாரிகள் விவரங்களையும் வழங்க கோரி செந்தில் பாலாஜி தாக்கல் செய்த மனுக்கள் மீதும் வருகின்ற ஜூன் பதினான்காம் தேதி மாவட்ட முதன்மை அமர்வு நீதிமன்றம் வழக்கு வழங்க போ தீர்ப்பு வழங்க போகிறது அப்படிங்கிற தகவலும் தற்போது வெளியாகியிருக்கு. இந்த தகவல் அரசியல் வட்டாரத்துல பெரும் பரபரப்பையும் எதிர்பார்ப்பையும் ஏற்படுத்தி இருக்கு அப்படின்னு நான் சொல்லணும். அது மட்டும் இல்லாம இந்த நிலையில பார்த்தீங்க அப்படின்னா மேலும் அவருடைய மனைவி, அதாவது செந்தில் பாலாஜி அவருடைய மனைவி மேகலா வங்கி கணக்கில் டெபாசிட் செய்யப்பட்ட தொகையை முழுவதுமாக செலவு செய்திருக்கிறதாகவும் தற்போது தனக்கு தெரியாது, தற்போது தனக்கு இந்த விஷயங்கள் எதுவுமே தெரியாது அப்படின்னு அவர் கூறியிருப்பது ஏற்புடையதல்ல அப்படின்னும் சொல்லப்பட்டிருக்குங்க. இந்த நிலையில வழக்கு தொடர்பான ஆவணங்களை கோரி செந்தில் தரப்பு செந்தில் பாலாஜி தரப்புல மனுக்கள் தாக்கல் செய்யப்பட்டிருக்கு. அதுல நீதிமன்ற உத்தரவு படி பார்த்தீங்கன்னா அசல் செலான்களை ஒப்படைக்க வங்கிக்கு உத்தரவிட வேண்டும் எனவும் அதுவரை பார்த்தீங்கன்னா அமலாக்கத்துறை வழக்கின் விசாரணையை தள்ளி வைக்க வேண்டும் எனவும் சொல்லியிருந்தாங்க. இந்த மனுக்கள் நீதிபதி எஸ் அல்லி முன்பு விசாரணைக்கு வந்தபோது செந்தில் பாலாஜி தரப்புல அமலாக்கத்துறையால தங்களுக்கு வழங்கப்பட்ட ஆவணங்கள்ல ஒரு சில ஆவணங்கள்ல திருத்தப்பட்டிருக்கிறதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம இருதரப்பு வாதங்களையும் கேட்ட நீதிபதி ஜூன் பதினான்காம் தேதி உத்தரவு பிறப்பிக்கப்படும் அப்படின்னும் தெரிவித்திருந்தார். இந்த நிலையில பார்த்தீங்க அப்படின்னா குற்றம் நடந்ததாக கூறப்படக்கூடிய காலத்துல நடந்த இந்த விவகாரம் பார்த்தீங்க அப்படின்னா பெரிதளவில் அங்கு யார் யாரெல்லாம் பணிபுரிந்தார்களோ அவர்களினுடைய விவரங்களையும் கூடிய விரைவில் சமர்ப்பிக்கப்படும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இது ஒரு புறம் இருக்கு. மற்றொரு புறம் செந்தில் பாலாஜி வழக்கில் இருந்து விடுதலை ஆகணும் தாயே அப்படின்னு மாரியம்மன் கோவிலில் அங்க பிரதர்ஷனம் செய்து வழிபாடும் நடைபெற்று வருகிறது. முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி வழக்கில் இருந்து விடுதலை பெற்று நலமுடன் வாழ வேண்டி கரூர்ல அறம் மக்கள் கட்சியினர் அங்க பிரதர்ஷனம் செய்து வழிபாடும் நடத்துறாங்க. தமிழக அரசியல்ல பெரிதும் பேசப்பட்டு வரக்கூடிய முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜியின் ஜாமீன் மனு மீதான விசாரணை பல்வேறு காலகட்டங்களில் ஒத்தி வைக்கப்பட்ட நிலையில் வருகின்ற ஜூலை மாதம் மீண்டும் விசாரணைக்கு வருகிறது. இந்த நிலையில அவரை அமலாக்கத்துறை அதிகாரிகள் கைது செய்து ஓராண்டாக உள்ள நிலையில இன்னும் அவருக்கு ஜாமீன் கிடைக்கவில்லை என அவரது ஆதரவாளர்களும் கரூர் மாவட்ட திமுக விசுவாசிகளும் புலம்பி வராங்க. இருந்தபோதும் முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி ஆணைக்கிணங்க பாராளுமன்ற தேர்தலில் கோவை மற்றும் கரூர் வேட்பாளர்களை அதிக வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற செய்ததற்கு செந்தில் பாலாஜி அவர்களுக்கு முக்கிய பங்கு உண்டு என அவரது ஆதரவாளர்கள் தெரிவித்து வராங்க. இந்த நிலையில மீண்டும் பாரத பிரதமராக நரேந்திர மோடி மூன்றாவது முறையாக பதவியேற்ற நிலையில் தமிழகத்துல நாற்பது பாராளுமன்ற தொகுதிகளும் திமுக வென்று சாதனை படைத்திருக்கு. இருப்பினும் கடந்த பாரதிய ஜனதா கட்சி ஆட்சியில தான் முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி அமலாக்கத்துறை அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டு தற்போது புழல் சிறையில கைதியாக இருக்கார். இந்த நிலையில இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வந்தால் செந்தில் பாலாஜி விடுதலையாக வாய்ப்பிருப்பதாக கூறி கரூர் மாவட்ட திமுகவுடன் பிறப்புகளும் செந்தில் பாலாஜியின் விசுவாசிகளும் உற்சாகத்தில் இருந்த நிலையில மீண்டும் பாரத பிரதமராக மோடி அவர்களும் இந்தியாவை ஆளும் கட்சியாக பாரதிய ஜனதா கட்சி உருவெடுத்திருக்கிறதுனால அவருக்கு எந்த முறை ஜாமீன் கிடைக்குமா என பலரும் ஆவலுடன் காத்து கொண்டிருக்காங்க. இந்த நிலையில முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி வழக்கில் இருந்து விடுதலை பெறவும் உடல் நலமுடன் வாழ ஆறாம் மக்கள் கட்சியின் சார்பாக அதன் நிறுவன தலைவர் காமராஜ் உள்ளிட்ட முக்கிய பொறுப்பாளர்கள் தேர்வீதி பகுதியில் இருக்கக்கூடிய அருள்மிகு ஸ்ரீ மாரியம்மன் ஆலயத்தில் அங்க பிரதர்ஷனம் செய்து மற்றும் சிறப்பு அபிஷேகம் செய்து தங்களது நேர்த்தி கடனை செய்திருக்காங்க.
இந்த நிகழ்ச்சியில் அரண் மக்கள் கட்சியின் நிறுவனர் காமராஜ் பேசும்போது என்ன சொல்லியிருந்தாருன்னா, தமிழகத்தில் சிறப்பாக ஆட்சி நடத்தி வரும் முதல்வர் மு க ஸ்டாலின் இன்னும் பல்வேறு சாதனைகளை புரியவும், கரூர் மாவட்டத்தின் மக்கள் நம்பிக்கையின் பெற்ற மன்னனின் மைந்தன் முன்னாள் அமைச்சர் வி செந்தில் பாலாஜி விரைவில் வழக்கிலிருந்து நலமுடன் வீடு திரும்ப வேண்டும் எனவும் கரூர் மாரியம்மன் மனம் உருகி வழிபட்டதாகவும் தெரிவித்தார். மேலும் கிறிஸ்துவ ஆலயத்திலையும் தர்காவிலும் சிறப்பு பிரார்த்தனைகள் நடைபெற உள்ளதாகவும், கரூர் மாவட்டத்தை தொடர்ந்து திருச்சி மற்றும் சென்னையிலையும் பல்வேறு இடங்களில் வழிபாட்டு முறைகளில் அறம் மக்கள் கட்சி நிர்வாகிகள் கலந்து கொண்டு சிறப்பிக்க உள்ளதாக கரூர் செய்தியாளர்களிடம் கட்சியின் நிறுவன தலைவர் காமராஜ் தெரிவித்திருக்கார். இவர் பிரார்த்தனை நிறைவேறுமா அல்லது மீண்டும் வழக்கு விசாரணை தள்ளி போகுமா அப்படிங்கிறதையும் நாமளும் பொறுத்திருந்து தான் பார்க்கணும்.